Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம முருகனின் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் தினம் ஒரு முறை கந்த சஷ்டி கவசம் முழுதும் படித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தினம் ஒரு முறையாவது முருகப்பெருமானை மனதில் நினைக்காதவர்கள் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா முருகரை நம்மளுக்கு வந்து அவ்வளவு பிடிக்கும். வணங்குவதற்கு எளிமையான கேட்ட வரங்களை வாரி கொடுக்கின்ற முருகக் கடவுளை யாருக்குத்தான் பிடிக்காது. அப்பேற்பட்ட அந்த முருகரை நாம் வந்து தினமும் வந்து வழிபடாட்டாலும், முருகனுக்குரிய அந்த பாடல்களை மந்திரங்களை நம்ம வந்து சொல்லாவிட்டாலும், இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், தினமும் அந்த கந்த சஷ்டி கவசம் முழுவதையும் படித்த பலனை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். முருகரின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம். இதை தினமும் சொல்ல சொல்ல முருகப்பெருமான் உங்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். அப்பேற்பட்ட அந்த மந்திரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகன் என்றதும் நம் நினைவுக்கு வருவது கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் எந்த வீட்டில் தினமும் வந்து ஒலிக்கின்றதோ அந்த வீட்டில் முருகனே வந்து அருள் புரிவான், முருகன் அந்த வீட்டில் குடிக்கொள்வார் அப்படின்றது அர்த்தம். அப்பேற்பட்ட இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம வந்து தினமும் வந்து பாராயணம் செய்வது அப்படின்றது இயலாத காரியம். சிலர் வந்து செய்வாங்க, ஆனால் ஒரு சிலரால் செய்ய முடியாது, வேலை நேரம் அதற்கு வந்து ஒத்து வராது. அப்பேற்பட்டவர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இந்த ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் வந்து சொன்னாலே போதும், அந்த முழுமையான கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை நீங்கள் பாராயணம் செய்ததற்கு சமம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரம் வந்து பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த மந்திரத்தை இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை வந்து எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நல்ல நாளாக செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள், சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாளில் நீங்கள் வந்து ஆரம்பிங்க. இந்த மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா அந்த முருகனே இறங்கி ஓடோடி வந்து உங்கள் கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவார். இதை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போய்விடும். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இதுதான் அந்த பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரு அற்புதமான murugar manthiram, ஒரு வரி மந்திரம். இதை வந்து நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வைத்து விட்டு பூஜை அறையில் அமர்ந்து கண்களை மூடி ஒரு ஐந்து நிமிடம் வந்து சொல்லுங்க. தினம்தோறும் சொல்லுங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு நேரம், இப்போ ஒரு வேலையில் இருக்கிறீங்க, வெளியில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போ கூட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். ஒரு இக்கட்டான நிலைமையில நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க, அப்போ வந்து என்ன செய்கிறது அப்படின்னு தெரியல, அல்லது ஒரு திடீர்னு யாருக்கோ உடம்பு சரியில்லாமல் போகுது, ரொம்ப அவங்க வந்து ஒரு இக்கட்டான நிலையில் இருக்காங்க அப்படின்னா அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த முருகரே இறங்கி வந்து உங்களை வந்து அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றி கரை சேர்ப்பார். கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம். இதை நீங்கள் தினந்தோறும் சொல்லும் பொழுது அந்த கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக தினமும் படித்ததற்கு சமமாகும் இந்த ஒரு வரி மந்திரம். சும்மா நம்ம உட்கார்ந்துருக்கும் போது கூட இதை வந்து சொல்லலாம். பெரிதாக இது வந்து கஷ்டமான மந்திரம் கிடையாது. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். நிச்சயமாக இதை நீங்கள் சொல்லும் பொழுது முருகருக்கு முன்பாக முருகரின் அந்த வேல் வந்து உங்களை வந்து காக்கும், அந்த ஆபத்தான நிலையிலிருந்து உங்களை வந்து மீட்டெடுக்கும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிறைய பேர் சொல்லி பயன்பெற்ற ஒரு அற்புதமான முருகரின் ஒரு வரி மந்திரம். நீங்களும் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.